வணக்கம் நண்பர்களே. திமுக கருணாநிதியின் குடும்பத்திற்கு மட்டுமே உரித்தான ஒரு சொத்தா, அல்லது கருணாநிதியின் வாரிசுகள் என்பதில் உதயநிதி மட்டுமே இருக்கிறாரா? இந்த இரண்டு கேள்விகளையும் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் வைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதியின் குடும்ப சொத்து அல்ல. அதேபோல் கருணாநிதியின் வாரிசு உதயநிதி ஸ்டாலின் மட்டுமல்ல. நான் கருணாநிதியின் வாரிசு என்பதை அந்த இடத்திற்கு வருகிறேன். திரு கருணாநிதி அவர்களுடைய இரத்த உறவான வாரிசுகள் என்பது உதயநிதி ஸ்டாலின் மட்டுமல்ல, அல்லது ஸ்டாலின் மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர் நிறைய இருக்கிறார்கள். இவர் ஏதோ ஒரு மன்னராட்சி போல் எடுத்துக்கொண்டாலும் ஒரு பேச்சுக்கு அப்படின்னாலும் இவர் மட்டும் எப்படி வந்தார்? இவர் அப்படி வரணும்னா இவருக்கு மூத்தவர்கள் வந்திருக்கணும். இவர் எப்படி வந்தார்? இங்கே ஒரு பார்ஷியாலிட்டி இருக்கிறது. மூத்தவர் என்று சொன்னது மு க அழகிரி என்ன? சரி, மு க முத்துவனுடைய வாரிசுகள் இல்லையா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், திராவிட முன்னேற்றக் கழகம் கருணாநிதியின் குடும்ப சொத்தாக மாற்றப்பட்டுள்ளதா சட்டப்படியாக? இது இவர்தான் நிறுவினார், தோற்றுவித்தவரும் இவர் அல்ல, வழி நடத்தியவரும் இவர் அல்ல. யாரு? கருணாநிதி அல்ல. வழி நடத்திய, தோற்றுவித்ததும் வழி நடத்தியதும் அண்ணாதுரை, அறிஞர் அண்ணாதுரை என்று அறியப்படுகிற அவர் முன்னாள் முதல்வர். அவர்தான் அதை தோற்றுவித்தார், வழி நடத்தினார். அதன் பின்பு தன்னை சுவீகரித்து கொண்டார். எதை? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சுவீகரித்து கொண்டு தன் குடும்ப சொத்தாக மாற்றி இதில் அயோக்கியத்தனம் இருக்கிறதா இல்லையா? இதை கேட்பதற்கு இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாரும் இல்லையா? ஐயா பழகருப்பையா ஐயா சொன்னதுதான் ஞாபகம் வருது. அவரவர் துறை சார்ந்த வருமானம் என்ன வருகிறது, அதை வைத்து நாம் எப்படி சுகமாக வாழலாம் என்று ஒவ்வொரு மந்திரிகளும் தங்கள் சொந்த நலனுக்காக மட்டுமே காப்பாற்றுவதால் இந்த திமுகவை பற்றியும் அவர்கள் கவலை இல்லை, இந்த ஆட்சியை பற்றியும் அவர்கள் கவலை இல்லை என்று கூறினார். அது உண்மையா என்றால், அடுத்து நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முதலில் இந்த கேள்வி வையுங்கள். அது இதில் பிழை செய்திருந்தால் அவர்கள் எப்படி எங்களுடைய வரி பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை கையாளுகிற அந்த நிதி ஆளுகை செய்கிற ஒரு இடத்திற்கு உங்கள் கட்சி வருகிறது. நீங்கள் கட்சிகளுக்குள்ளேயே இத்தனை துரோகம் செய்தவர்கள் எப்படி எங்களுக்கு நன்மை செய்வீர்கள்? எப்படி நம்ப முடியும்? வாக்காளனாக, ஒரு பொதுஜனமாக இந்த கேள்வி. பதில்கள் இருந்தால் அனுப்புங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.